அன்பார்ந்த தமிழக தாய்மார்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் சுரேஷ்குமார். நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் தற்போது த பழைய முறையில் உள்ள நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை தற்போது புதிய சட்டமாக விக்சித் பாரத் ஊரக வாழ்வாதாரம் மற்றும் வேலைவாய்ப்பு சட்டம் என்று புதிய சட்டத்தை கொண்டு வந்துள்ளார். இதன் மூலம் மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு மற்றும் அனைத்து மாநில மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வர வரப்பிரசாதமாக இந்த சட்டம் உள்ளது. ஜி ராம்ஜி என்ற இந்த இந்த திட்டத்தின் மூலம் அற்புதமான சில முக்கிய அம்சங்களை கொண்டு வந்துள்ளார். அது என்னவென்றால், இனி நீங்கள் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு நூற்றி இருபத்தஞ்சு நாட்களாக உங்கள் வேலைவாய்ப்பு உயரப்பட்டுள்ளது. அதே போல பதினைந்து நாட்கள் நீங்கள் சம்பளத்திற்கு காத்து கொண்டிருக்க தேவையில்லை. ஏழே நாட்களில் உங்கள் சம்பளம் உரிய வங்கி கணக்கில் செலுத்தப்படும். அவ்வாறு சம்பளம் காலதாமதமானால் அதற்குரிய இழப்பீடு வழங்கவும் இச்சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நேரடியாக உங்கள் வங்கி கணக்கில் உங்களது சம்பளம் வரவு வைக்கப்படும். இதனால் இடைத்தரகர்களின் தலையீடு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த நூற்றி இருபத்தி நாலு திட்டங்களில் வேலை திட்டத்தில் ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், விவசாயிகளின் அறுவடை காலங்களில் ஒரு அறுபது நாட்கள் இடைவெளி விட்டு அதற்கு இடையில் உங்களுக்கு வெவ்வேறு அரசு வேலைகள் சம்பந்தப்பட்ட வேலைகள் கொடுக்கப்பட்டு அந்த அறுவடை காலங்களில் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இருக்கவும் இச்சட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. உழைக்கும் ஏழை மக்களின் கைகளை வலுப்படுத்தியுள்ளார் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இச்சட்டத்தின் மூலம் மத்திய அரசு நிதியாக அறுபது சதவீதமாகவும் மாநில அரசு நிதியாக நாற்பது சதவீதமாகவும் இணைக்கப்பட்டு உங்களுக்கு உரிய சம்பளம் வழங்கப்படும். அதே போல புவன் செயற்கைக்கோள் என்ற இஸ்ரோ மூலம் செயற்கைக்கோள் உதவியுடன் இந்த வேலை கண்காணிக்கப்பட்டு ஊழல் நடைபெறவே முடியாதபடி ஒரு அற்புதமான சட்டமாக இது கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ஜி ராம்ஜி திட்டம் தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வரப்பிரசாத திட்டமாகும். இவ்வ இவ்வாறு ஒரு அற்புதமான திட்டத்தை நமது பிரதமர் மோடி கொண்டு வந்து விட்டாரே என அனைத்து தமிழக ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எது அதன் கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தற்போது காந்தி பெயரை மாற்றிவிட்டார், பல் பல்வேறு நிதி நெருக்கடி ஏற்படும் என்று போலி பிரச்சாரங்களை செய்து கொண்டு வந்துள்ளனர். இந்த போலி பிரச்சாரங்களை பாஜக சொந்தங்களே, தொண்டர்களே, நாம் அனைவரும் இணைந்து கிராமம் கிராமமாக கொண்டு செல்வோம். இந்த போலி பிரச்சாரங்களை முறியடிப்போம், பிரச்சார பீரங்கியாவோம். நமது இந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் நூற்றி இருபத்தி நாலு வேலை திட்டமாக மாற்றிய ஜி ராம்ஜி திட்டத்தை ஒவ்வொரு கிராமம் கிராமமாக ஏரி வேலைகளுக்கு கொண்டு சென்று மக்களிடையே நமது பாரத பிரதமரின் உன்னத திட்டத்தை பிரச்சார பீரங்கியாக மாற்றுவோம் என்று உறுதி கூறுவோம். பாரத் மாதா கி ஜி ஜெய், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். நன்றி.